காதலனுடன் ஓட்டமெடுத்த தாய் தீயில் கருகி பலியான மகன், இலங்கையை உலுக்கிய சம்பவம். தப்பியோட முயன்ற பிரபல போதை வர்த்தகரின் சகாவிற்கு நேர்ந்த சோகம். தமிழர் பகுதியொன்றில் நீரோடைக்குள் நண்பருடன் மது அருந்திய குடும்பஸ்தருக்கு இறுதியில் நடந்த சம்பவம். அரசு அதிகாரி ஒருவருக்கு அனுப்பப்பட்ட சர்ச்சைக்குரிய கடிதம் விடுதலை புலிகளை வைத்து பழிவாங்கும் செயல். வவுனியாவில் பிள்ளையார் ஆலய வளாக கட்டுமானத்தை இடிக்குமாறு போலீசில் முறைப்பாடு. செம்மணி விவகாரத்தில் அரசு தலையீடு எதுவுமில்லை, வெளிவிவகார அமைச்சர் அறிவிப்பு. பலாங்கொட மகவத்த பகுதியில் உள்ள ஒரு வீட்டில் ஏற்பட்ட தீ விபத்தில் வீடு முற்றிலுமாக எரிந்து எட்டு வயது சிறுவன் உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக தந்தை, தாய் மற்றும் தாயின் காதலன் ஆகியோர் நேற்றிரவு கைது செய்யப்பட்டதாக பலாங்கொட போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட சிறுவன் பலாங்கொட ஆதார மருத்துவமனையில் பலத்த தீ காயங்களுடன் அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குடும்ப தகராறு காரணமாக எட்டாம் திகதி இரவு மனைவி வேறொரு நபருடன் வீட்டை விட்டு வெளியேறியுள்ளதுடன் குறித்த பெண்ணின் கணவரும் மனைவியை தேடி வீட்டை விட்டு வெளியேறியதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அச்சமயத்தில் எட்டு வயது சிறுவன் மட்டும் வீட்டில் இருந்துள்ளதுடன் அதிகாலையில் வீடு தீப்பிடித்து எரிந்துள்ளது. அதனை பார்த்த அயலவர்கள் போலீசாருக்கு தகவல் அளித்ததுடன் அந்த நேரத்தில் கணவரும் வீடு திரும்பியிருந்தார். இது தொடர்பாக ரத்னபுரி குற்றப்புலனாய்வு அதிகாரிகளும் பலாங்கொட போலீசாருடன் இணைந்து விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். முதற்கட்ட விசாரணையில் மனைவிக்கு சிறிது காலமாக திருமணத்திற்கு புறம்பான தொடர்பு இருந்ததும் அதன் காரணமாக தம்பதியினரிடையே தொடர்ந்து தகராறு ஏற்பட்டுள்ளதாகவும் கண்டறியப்பட்டுள்ளதுடன் வீடு தீப்பிடித்தது தொடர்பாக சந்தேகங்கள் எழுந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் பலாங்கொட பதில் நீதவான் முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட உள்ளதுடன் மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. போதைப் பொருள் கும்பலைச் சேர்ந்த கெஹல் பத்ரு பத்மேவின் நெருங்கிய நண்பரான திலின சம்பத் எனப்படும் வெலஸ்கட்டா போலீஸ் காவலிலிருந்து தப்பியோட முயன்றபோது இரண்டு கால்களிலும் கையொன்றிலும் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவர் தற்போது தொன்னூறு நாள் தடுப்பு காவலில் உத்தரவின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டு மேற்கு மாகாண வடக்கு குற்றப்பிரிவால் விசாரணை செய்யப்பட்டு வருகிறார். இந்த நிலையில் நேற்றிரவு ஒன்பது பதினைந்து மணியளவில் சந்தேக நபர் மலசல கூடத்தை பயன்படுத்த வேண்டும் என அதிகாரிகளிடம் தெரிவித்துள்ளார். அதன்படி அவரது கைவிலங்குகளை கலட்டிய பின்னர் நான்கு அதிகாரிகள் அவரை அழைத்துச் சென்றுள்ளனர். மலசல கூடத்திற்கு செல்லும் வழியில் வெலஸ்கட்டா அதிகாரிகளை தாக்கி கட்டிடத்தின் மூன்றாவது மாடியிலிருந்து கீழே குதித்துள்ளார்.
இதன்போது அவரது இரண்டு கால்களும் முறிந்துள்ளன. மேலும் அவரது கையொன்றின் முழங்கை உடைந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர் தற்போது கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் பலத்த போலீஸ் பாதுகாப்பில் சிகிச்சை பெற்று வருகிறார். புத்தளம் மாவட்டத்தின் முந்தல் போலீஸ் பிரிவிற்குட்பட்டு தாராக்குடிவில் பகுதியில் உள்ள சிறிய நீரோடைக்குள் இருந்து சடலம் ஒன்று நேற்று மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பசறையைச் சேர்ந்த நாற்பத்தி எட்டு வயது மதிக்கத்தக்க ஒருவரின் சடலமே இவ்வாறு மீட்கப்பட்டுள்ளது. இவர் முந்தல் அங்குண பகுதியில் உள்ள தும்பு தொழிற்சாலை ஒன்றில் கடமையாற்றி வந்த வேளையில் நேற்று முன்தினம் தனது சம்பளத்தை பெற்றுக்கொண்டு தாராக்குடிவில் உள்ள சிறிய நீரோடைக்கருகில் அவரும் மற்றொருவரும் சேர்ந்து மது அருந்தியுள்ளனர் என தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையிலேயே பசறை பகுதியைச் சேர்ந்த நபர் நீரோடையில் இருந்து சடலமாக மீட்கப்பட்டுள்ளார் என போலீசார் தெரிவித்துள்ளனர். நீதவானின் முன்னிலையில் சடலம் மீட்கப்பட்டுள்ளதுடன் சடலம் பிரேத பரிசோதனைக்காக புத்தளம் ஆதார வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. மேலும் சடலமாக மீட்கப்பட்டவருடன் இணைந்து மது அருந்தியதாக கூறப்படும் நபரொருவர் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் முந்தல் போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பில் முந்தல் போலீசாரும் புத்தளம் பிராந்திய போலீஸ் தடவியல் போலீசாரும் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மன்னார் மாவட்ட பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்தியர் ரி வினோதன் அண்மையில் மாவட்டத்தில் சுகாதார உத்தியோகத்தர் ஒருவருக்கு எழுதிய கடிதம் பரவலாக எதிர்ப்பையும் சர்ச்சையையும் ஏற்படுத்தியுள்ளது. குறித்த கடிதமானது குடும்ப நல சுகாதார அலுவலரான இன்பராசா விஜயலட்சுமி என்பவருக்கு எதிராக எழுதப்பட்டுள்ளது. இந்த கடிதத்தில் புனர்வாழ்வு பெற்ற முன்னாள் போராளியான அவரது கணவரை தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் பயங்கரவாதி என குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் அக்கடிதத்தில் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் பயங்கரவாதி என குறிப்பிட்டுள்ளமை பெரும் விமர்சனத்தை ஏற்படுத்தியுள்ளது. மன்னார் மாவட்ட பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளருக்கு எதிராக அவருடைய பணியாளர்கள் தொடர்ந்தும் பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வருகின்றனர். பலரையும் பழிவாங்கும் நோக்குடன் அவர்களுக்கு இடமாற்றம் வழங்குதல், மாதாந்த சம்பளத்தை நிறுத்தி வைத்தல் உள்ளிட்ட பல்வேறு முறைகேடான நடவடிக்கைகளில் அவர் ஈடுபட்டு வருவதாகவும் குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. அவரால் சுமார் பத்திற்கும் மேற்பட்டவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் அவர் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தை ஆதரித்து தனது முகநூல் பக்கத்தில் தொடர்ச்சியாக கருத்துக்களை பரிமாறி வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அவரால் பாதிக்கப்பட்ட பணியாளர்கள் வடமாகாண ஆளுநரின் கவனத்திற்கு கொண்டு சென்றுள்ளனர். குறித்த மன்னார் மாவட்ட சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வெளிநாடு சென்றுள்ளமையினால் அவர் நாட்டிற்கு திரும்பியவுடன் அவருக்கு எதிரான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என வடமாகாண ஆளுநர் தெரிவித்ததாக பாதிக்கப்பட்டவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர்.
Vavuniya Nelukulam சந்தியில் வீதியோரத்தில் அமைந்துள்ள பிள்ளையார் ஆலயத்தின் வளாக சுற்றுச்சுவரை இடிக்குமாறு தெரிவித்து வீதி அபிவிருத்தி அதிகார சபையினரால் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு மேற்கொள்ளப்பட்டுள்ளமையுடன் ஆலய வளாகமும் இடித்தளிக்கப்பட்டுள்ளது. வர்த்தக நிலையங்களின் பெயர் பலகைகள், பேருந்து தரிப்பிடம், முச்சக்கர வண்டிகள் தரிப்பிடம் ஆகியன அமைந்துள்ள பகுதியிலேயே இவ்பிள்ளையார் ஆலய வளாகம் காணப்படுகிறது. இவ்வாறான நிலையில் வீதி அபிவிருத்தி அதிகார சபையினர் குறித்த பிள்ளையார் ஆலய வளாக சுற்றுச்சுவரை மாத்திரம் அகற்றுமாறு தெரிவித்து நெளுக்குளம் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு மேற்கொண்டுள்ளனர். வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் முறைப்பாட்டிற்கமைய விசாரணைகளை முன்னெடுத்து நெளுக்குளம் போலீசார் குறித்த ஆலய வளாக சுற்றுச்சுவரை அகற்றுமாறும் இல்லாவிடில் வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் முறைப்பாட்டிற்கமைய நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் மேற்கொள்ளப்படும் என ஆலய நிர்வாகம் மற்றும் அப்பகுதி மக்களுக்கு போலீசார் தெரிவித்துள்ளனர். இதனால் போலீசார் மற்றும் வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் அச்சத்தினால் ஆலய நிர்வாகத்தினரால் ஆலய வளாக சுற்றுச்சுவர் இடித்தளிக்கப்பட்டுள்ளது. நகரில் பல வர்த்தக நிலையங்கள் மற்றும் பல மதஸ்தலங்கள் வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் எல்லையினுள் பாரிய கட்டடங்களை அமைத்துள்ளமையுடன் வடிகாலையும் ஆக்கிரமித்துள்ளனர். இருப்பினும் அவற்றினை அகற்றுவதில் அக்கறை செலுத்தாத வீதி அபிவிருத்தி அதிகார சபையினர் இப்பிள்ளையார் ஆலய வளாகத்தினை மாத்திரம் அகற்றுவது இந்து சமய மக்களின் மத்தியில் பாரிய அதிர்வலையினை ஏற்படுத்தியுள்ளது. செம்மணி விவகாரம் நீதித்துறையின் கீழ் வருகின்றதனால் இது அரசு தலையீடு எதுவும் இல்லை என வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். அத்துடன் மன்னார் மாத்தளையிலும் மனித புதைகுழிகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாகவும் அவற்றை அகழ்வதற்கான விசாரணைகள் குறித்து உரிய நடைமுறைகளுக்கு அரசாங்கம் அனுமதியளித்துள்ளதாகவும் இந்த விடயங்களில் நாங்கள் வெளிப்படையாக உள்ளோம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். செம்மணி மனித புதைகுழி குறித்து சர்வதேச விசாரணை அவசியம் என்ற வேண்டுகோள்கள் குறித்து பதிலளித்துள்ள போதே வெளிவிவகார அமைச்சர் இவ்வாறு சுட்டிக்காட்டியுள்ளார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையின் அறுபதாவது கூட்டத்தொடரில் இலங்கையை பிரதிநிதித்துவம் செய்யும் குழுவிற்கு தலைமை தாங்கவுள்ள வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் இலங்கையின் நிலைப்பாட்டை முன்வைத்து உரையாற்றுவதுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. புதிய அரசாங்கம் பதவியேற்றது முதல் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையில் இலங்கை தொடர்பில் சமர்ப்பிக்கப்படும் தீர்மானங்கள் கடுமையானவையாக காணப்படாத நிலை காணப்படுகின்றது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். பொறுப்புக்கூறலிற்கு தீர்வை காண்பதற்காக உள்நாட்டு பொறிமுறையை வலுப்படுத்துவதற்காக அரசாங்கம் பல நடவடிக்கையை எடுத்துள்ளதுடன் அரசியல் தலையீடுகளை தவிர்ப்பதற்கான நடவடிக்கைகளையும் எடுத்துள்ளது என விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தி தனது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் குறிப்பிட்டபடி சுயாதீன வழக்குரைஞர் அலுவலகத்தை ஏற்படுத்துவது உள்நாட்டு பொறிமுறை குறித்து சர்வதேச சமூகத்தின் நம்பிக்கையை மேலும் அதிகரிக்கும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தாங்கள் சுயாதீன வழக்குரைஞர் அலுவலகத்தை ஏற்படுத்துவது குறித்து அர்ப்பணிப்புடன் உள்ளோம் எனவும் எதிர்காலத்தில் இதற்கான சட்ட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என அமைச்சர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.